உன்னதமான போராளியான கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஞ்சலை அம்மாளை தான் நம்முடைய இன்னொரு வழிகாட்டியா நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நிறைமாத கர்ப்பிணியா இருந்தப்பவே கொஞ்சம் கூட யோசிக்காமலும் பயமில்லாமலும் போராட்டத்துல கலந்துகிட்டு கைதானவங்க பரோல்ல வெளிவந்து குழந்தை பெத்துக்கிட்டு அதுக்கு அப்புறமும் கை குழந்தையோட கெத்தா சிரிச்சுக்கிட்டே மீண்டும் சிறைக்கு போன ஒரு சூப்பர் லேடி தான், லேடி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம அஞ்சலை அம்மாள். சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க. மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி, பெரியார்னு எல்லா பெரியவங்களாலையும் பாராட்டப்பட்ட நம்ம தமிழகத்தோட களங்கமற்ற குலவிளக்கு தான் அஞ்சலை அம்மாள். இதுவரைக்கும் பெண்களை கொள்கை தலைவர்களா வழிகாட்டியா எந்த அரசியல் இயக்கமும் அறிவிச்சதில்லை. முதல் முறையா அதுல முத்திரை பதிக்கிறது நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான்றத பெருமையோடவும் கர்வத்தோடவும் சொல்றோம்.
பெண்களில் முதல் முறையாக சிறைக்கு சென்று நம்ம நாட்டிற்காக போராடிய நமது பெருமை மிகு அஞ்சலை அம்மாள் அவர்களின் வீரத்தை இன்று நினைவூட்டும் வகையாக 1890களில் பிறந்து 1961இல் இருந்து 64 ஆண்டுகள் ஆனாலும் நமது மண்ணில் இன்னும் நீங்காத இடம் பிடித்து நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாபெரும் சக்தியாகவும் மகளிரில் இதுவரை தமிழ்நாட்டில் கொள்கை தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழல் உருவாக இருக்கின்ற நேரத்திலும் நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் நமது கொள்கை தலைவர் முதல் முறையாக அஞ்சலை அம்மாள், அதுவும் மகளிருக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை இந்த நமது சிறப்பித்தது நமது அவருடைய நினைவை போற்றும் வகையிலும் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் அவர்கள் தலைமையிலும் கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர்களின் முன்னுரிமையிலும் இந்த நினைவை போற்றப்படுகிறது. இவர்களின் போக்கை நாம் நினைவூட்டுவோம். ஆண்டாண்டும் நமது புகழ் ஓங்கும். தமிழர் ஓங்குக. தமிழக வெற்றி கழக.